எல்லாம் வணக்கம் இங்கே வந்திருக்கும் பத்திரிகை ஊடக தொலைக்காட்சி யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை இருந்திருக்கும் வெப்சி தலைவர் ஆர்கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும் தமிழக திரைப்பட இயக்குனர் சங்க தலைவர் ஆர்கே உதயகுமார் அண்ணன் அவர்களுக்கும் அண்ணன் பேரரசு அண்ணன் அவர்களுக்கும் இடையே வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் ஓகேயா மற்றும் இந்த திரைப்படத்தின் விழா நாயகன் அண்ணன் வித்யாசாகர் அவர்களுக்கும் அண்ணன் நானும் வந்து ரெண்டாவது படம்னு சொன்னாங்க ஜன்னல் ஓரம்னு ஒரு படம் அடுத்து ரெண்டாவது படம் ஜெய்சிங் ராஜா டூ ஆனால் இன்னும் ஒரு காப்படம் ஒன்று இருக்குனே அது வந்து கில்லி கொக்கர கொக்கரப்போ தும் சாக் தும் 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 சாக் பண்ணது நான் அதனால் நம்ம வந்து ரெண்டே கால படம் வேலை செஞ்சுருக்குறோம் ரொம்ப நன்றினே பிறகு வந்து இந்த படத்தோடைய இயக்குனர் அண்ணன் எழில் அண்ணன் அவர்கள் அவரோடவும் இது ரெண்டாவது படம் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் இது தேசிங்க ராஜா டூ இந்த படத்தில் ஒர்க் பண்ணுறோம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த படத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா விலங்குன்னு ஒரு பட வெப் சீரியஸ் பண்ணேன் அது ஒரு சீரியஸான படம் அதுக்கப்புறம் போகும் இடங்களுக்கு தூரம் இல்லை அப்படின்னு ஒரு படம் பண்ணால் அதுவும் கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக நடிக்க வேண்டிய படம் அப்புறம் சாருன்னு பண்ணோம் இன்னொரு படம் பண்ணோம் அது என்ன ரிலீஸ் ஆகும் எல்லாமே சீரியஸ் மூட்லேயே பண்ணிக்கிட்டு இருந்தேன் அந்த டைமில் தான் வந்து எழில நான் வந்து இந்த தேசிங்ராஜ் என்ற படத்தை கூப்பிட்டாங்க அப்படியே அந்த சீரியஸ் மூடாக பண்ணிட்டு இருந்த படம் இந்த படத்துக்கு செட்டுக்கு வந்தோன்னா அவ்வளோ ரிலாக்ஸாக அவ்வளோ ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணோம் ஏன்னா அவரோட டைரெக்ஷனில் நடிக்கணும்னா நடிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துக்கிட்டே இருக்கும் அவன் இந்த காலத்தில் வந்து ஒரு காமெடியினை வச்சு வேலை வாங்குறதே ரொம்ப கஷ்டம் ஆனால் அவர் படத்தில் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது காமெடியன்ஸ் இருந்துக்கிட்டே இருப்பாங்க எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லாத்துக்கும் எல்லாமே எல்லாருமே ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பார் அவர் நீ மட்டும்தான் ஸ்கோர் பண்ணணும் நீ பண்ணக்கூடாது நீ புதுசு நீ பழசு அந்த பாகுபாடெல்லாம் எல்லாமே நடிக்கிற எல்லாத்துக்கும் சமமாக அந்த இது போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறதுல ரொம்ப அருமையாக அதெல்லாம் எல்லாத்தையுமே பார்த்துக்குவார் ஒரு பெரிய நடிகர் சின்ன நடிகர் அப்படிங்கிற வேறுபாடு எல்லாமே எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்த்துக்குவார் அண்ணன் அண்ணனோட இது இருபத்தைந்தாவது ஆண்டு அண்ணன் இன்னும் ஐம்பதாவது ஆண்டு பொண்களெல்லாம் கொண்டாடணும் ஐம்பதாவது ஆண்டு வரையும் அவர் இன்னும் நிறையா காமெடி நடிகர்களுக்கும் என்னை ஆளுகளுக்கும் இன்னும் நிறைய வாய்ப்புகளை தருவார் அண்ணன் என்று ஆண்டவனை வேண்டிக்கிறேன் பிறகு இந்த படத்தோட ஒளிப்பதிவாரர் அண்ணன் செல்வா அண்ணன் அவர்களுக்கும் இந்த படத்தோட டைலாக் ரைட்டர் முருகன் அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்துக்காக ஒரு ரெண்டு பேர் ரொம்ப சிட்டாக பறந்து வேலை செஞ்ச ஹரி அண்ணன் அவர்களுக்கும் இணை தயாரிப்பாளர் பா தம்பி பாலமுருகன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதேமாரி கேட்கதெல்லாம் பண்ணி கொடுக்குற எல்லாரும் நிறையா சொல்லிட்டாங்க நம்ம தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் சார் அவர்கள் ரொம்ப அதாவது எல்லாத்தையுமே ரொம்ப ஒரு அழகாக பார்த்துக்குவார் ஒரு ஒரு தயாரிப்பு ரொம்ப ஒரு ஆசையாக இருக்கும்ல இந்த கம்பெனியில் படம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஆசையை வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பாரு அதேமாதிரி அவரும் அந்த சின்ன நடிகர் பெரிய நடிகர்லாம் அந்த பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டார் எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவார் அவரோட அந்த நல்ல மனதுக்கே இந்த படம் நிறையா ஓடணும் அவர் இன்னும் தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் தொடர்ந்து எடுத்து நிறைய பேர்த்துக்கு லைஃப் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன் மாதிரி அவங்க சன் வந்து தம்பி ஜனா அவர்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு தயாரிப்பாளர் பையன் அப்படின்னு என்றைக்குமே இல்லை நிறைய பேர் ஒரு புரதமாக பிடிச்சி அப்படியா அப்படின்னா இப்போ படம் முடிகிற அன்னைக்கு தான் நிறைய பேருக்கு ஒரு ப்ரொடியூசர் பையனே தெரியும் அதுவரையும் யாருக்குமே தெரியாது ரொம்ப ஒரு சூப்பராக பண்ணி ரொம்ப நல்லா பண்ணாங்க தம்பிக்கும் இன்னும் இன்னும் பெரிய பெரிய இடத்தை அடையணும் இன்னும் நிறைய உயரத்தை தொடணும்னு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் இந்த படத்தில் என்னுடைய சேர்ந்து பணியாற்றிய அனைத்து நடிகர்களுக்கும் தம்பி பூகல் அவர்கள் அவர்கள் லேடி கேட்டப்பட இருக்கார் இந்த படத்தில் வந்து நான் ஒரு இன்ஸ்பெக்டர் அவர் ஒரு இன்ஸ்பெக்ட்ரு ரெண்டு பேர் ஏற்ற எடுத்த அதுக்குள்ள அது உள்ள ஒரு சூரியசமான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது அதேமாரி அண்ணன் ரவி அண்ணன் அவர்கள் அவர் இந்த படத்தில் வந்து ஒரு அவர் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு மொண்டாட்டி மாதிரி வில்லனுக்கு மட்டும் ரெண்டு மொட்டாட்டி இல்லை அந்த ஹீரோவுக்கு ரெண்டு ரெண்டு மோட்டாட்டி இப்போ ஹீரோவாக இருந்துக்கான காமெடியும் பண்ணணும் அதுமாரி அண்ணனுக்கு மாதிரி ஒரு நடு இருந்தது மாதிரி எனக்கும் மாதிரி வந்து ஒரு அது என்னென்னா டேரக்டர் அவர் நம்மளை அழகாக பண்ண வச்சுருவாரு அதுமாதிரி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த படத்தில் நடித்த அண்ணன் சாமா அவர்களுக்கும் வையாபுரி அண்ணன் அவர்களுக்கும் சிங்கப்படி அண்ணன் அவர்களுக்கும் சுவாமிநாதன் அண்ணன் அவர்களுக்கும் அப்புறம் வந்து மதுரை முத்தண்ணு ஏன்னா இந்த படத்தில் எல்லா காமெடி ஆக்ட்ஸோடையும் எனக்கு வந்து ரொம்ப சீன் இருந்தது எல்லாத்து விடவும் நடிக்கிற மாதிரி இருந்தது மதுரை முத்தண்ணன் இப்போது கோவரண்ட வினோத் தம்பி விஜய் டி வினோத் அவர்கள் இன்னும் மற்றும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க ஆரிய உதயன் அண்ணன் அவர்களும் நடிச்சிருக்காங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க நடித்த எல்லோருக்கும் நிறைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ஜூலை பதினொன்றாம் தேதி இந்த படம் வெளியாக இருக்கிறது எல்லாரும் பாருங்கள் அவங்க எல்லாருக்கும் பிடிச்ச படமாக இருக்கும் நன்றி வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க்யூ அண்ட்